நாங்கள் வந்து ஏறக்குறைய இருபத்தி ஆறு துறைக்கு மத்திய அரசிலிருந்து மத்திய அரசினுடைய ஒன்றே ஒன்று இந்த டைகர் ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் வந்து எழுதினோம். பெங்களூர்லேருந்து அவங்க வந்து அவங்க மட்டும்தான் இங்கே சீஃப் வைல்டு லைஃப் வார்டனுக்கு மட்டும் உடனடியாக போய் ஆய்வு பண்ணி எழுதிக்கிறாங்க. மற்றபடியாக தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் அந்த மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கை நாங்கள் வந்து மூன்றரை லட்சத்தில் கீழே வந்து வீடு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் என்ன அம்பேத்கருடைய இது பேரில் இருக்கக்கூடிய இதில் கடன் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் போய் இன்றைக்கி எப்போ கடன் வாங்கி என்ன தொழில் செஞ்சு எப்படி கட்டுவாங்க ஆச்சுங்களா? பணமே ஃப்ரீயாக கொடுத்தாலும் கூட அவங்களால தொழிலெலாம் செஞ்சு எல்லாம் காப்பாற்று. அவங்களுக்கு வந்து தேயிலை பறிக்கிறது தவிர, தேயிலை உரமிடுவது தவிர, கவாத்து வெட்டுவதை தவிர, ஃபேக்டரியில் வேலை செய்வதை தவிர வேறு எந்த தொழிலும் அவர்களுக்கு ப பரீட்சையுமே இல்லை. அதனால் அரசனுடைய வேறு எந்த உதவிகளும் அவர்களுக்கு உதவாது. அவர்கள் அவங்களுடைய கிளைமேட்டே அவங்களுக்கு வந்து ஒத்து வராது. அதனால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அங்கேயே ஏற்படும். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தில் நான் அதுதான் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறது அதுதான் கொடுத்துருக்குறேன். அது தயவுகூர்ந்து நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக படித்து பாருங்கள். அதில் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அந்தந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. என் சட்டத்தின்படி யாரையும் வந்து மலை, அதாவது வனப்பகுதியில் வாழக்கூடிய மக்களை அவருடைய வாழ்வாதாரம் அந்த பகுதியாக இருந்தால் அவர்களை வெளியேற்றுவதற்கு எந்த வித சட்டத்தில் இடம் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த பிபிடிசி நிர்வாகத்தை பயன்படுத்தியும் வனத்துறையை பயன்படுத்தியும் காவல்துறையை பயன்படுத்தியும் அதே போல் தொழிலாளத்தை பயன்படுத்தி அவர்களை கட்டாயமாக வெளியேற்றுவதற்கு உண்டான எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. அப்பப்போ கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க, தண்ணி கட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து மூன்றாந்தர நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாடு அரசுடைய எந்த துறையும் ஈடுபடக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது வந்து மனிதநேயத்தோடு நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர்களுக்கு சட்டமே இருக்குது. நீங்கள் சட்டத்தை மட்டும் அமலாக்கினா போதும். நான் வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தை எப்படி அமலாக்கலாம் அமலாக்கப்படலாம் என்பதற்கு ஒரு உயர்மட்ட குழு நீங்கள் நியமிக்கலாம். அந்த மக்களுக்கு வந்து எப்படி அதுக்கும் வந்து இந்த விதிகள் இருக்குது. கிராம சபை அந்த பகுதியில் கூடிய மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதனால் அந்த ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தை மறந்துவிட்டு அல்லது அதை வந்து ஒதுக்கி வைத்து விட்டு அவருடைய வாழ்வாதாரத்துக்கு தீர்வு காண்பதற்கு மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. அதுக்குள்ளே தான் மாநில அரசு அது தீர்வு காண வேண்டும்.
தொழிலாளர் நல சட்டத்துல நம்ம அந்த நிதியை கூட கேட்க முடியாதா? ஏன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் அவங்க விஆர்எஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ
அது இப்ப எத்தனை ஐம்பது ஆண்டு காலம் உழைச்சிருக்காங்கன்னா அதுக்கான
அல்ல, அது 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 பேசுறதுக்கே முடியலைங்க. அதாவது இவங்க கழுத்து மேலே கத்தி வச்ச மாதிரி தொழிலாளர்கள் இங்கிருந்து கீழிருந்து மேலே போய் பார்க்க போனால் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. செக் போஸ்ட் போட்டுக்கிறாங்க. அவங்க எங் ஆ நிறுவனம் நிறுவனம் இல்லை, போலீஸே போலீஸ் போடுதுங்க.
நிறுவனம்.
நிறுவனத்தை இப்போ வந்து போலீ அதாவது வந்து பேர் நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் நிறுவனம், எழுத்துவரம் கொடுக்குற நிறுவனம், தடுக்கிறதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. செக் போஸ்ட் வந்து கீழே அம்பாசமுத்திரம் மணியமுத்தார் பகுதியில் செக் போஸ்ட் பிடிச்சிக்கிறாங்க. யார் நாங்களே எங்கள் நானே போகிறதுக்கு எங்கள் இப்போ அன்றைக்கி போகிறதுக்கு வந்து நாங்கள் போனோம். நாங்களே ரெண்டு மணி நேரம் போராடி அதுக்கு பிறகு தான் போக முடிஞ்சது. ஸோ இது போல் வந்து அரசுக்கு சாதகமாக இருந்தால் அவங்கள அனுப்புகிறாங்க. அவங்ககிட்ட இந்த உண்மையை வந்து எடுத்துருவாங்க, தொழிலாளிகளுடைய வந்து அவங்க க குறை சொல்லிடுவாங்கன்னு சொன்னால் உடனடியாக காவல்துறை வச்சு இந்த எஸ்பி வந்து நின்றுக்கிறாரு அந்த செக் போஸ்ட்டில். அதெல்லாம் அவசியமே இல்லாது. அது வனத்துறை பாதுகாக்க வேண்டியது காவல்துறைக்கு எங்கே வேலை இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க முழுக்க முழுக்க அது நோக்கமெல்லாம் ஒரு தவறான நோக்கமாக இருக்குது, அது கூடாதுங்கிறது தான் என்னுடைய.
ஆயிரம் ஏக்கர் தேயிலை தோட்டம்னா பெரிய லாபம் குறைக்கக்கூடிய விஷயமா தான் பார்க்குறோம்.
ஆ
அப்படி இருக்கும்போது அவங்க முன் வந்து இதை வித்ட்ரா பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, அவங்களுக்கு அதாவது கோர்ட்டுடைய தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகை முடியுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியோடு முடிஞ்சது. பதினொன்று eleven two two thousand twenty எயிட்டில் அவங்களுக்கு முடிஞ்சிருது. நாலு வருஷத்துக்கு மேலே போகிறான். நீ நாலு வருஷத்துக்கு மேலே க்ளோஸ் பண்ணுற போது நீ வந்து இத்தனை வருஷம் தொண்ணூத்தொம்பது வருஷமாக அது எந்த எல்லாமே வந்து ஆர்கானிக் டீங்க. இந்தியாவில் வந்து முதல் ஆர்கானிக் டீயே வந்து அங்கே ஊத்துல எஸ்டேட் தான் வந்தது. ஏறக்குறைய நாலாயிரம் ஏக்கராவில் வந்து ஆர்கா ஆர்கானிக் டீ போட்டிருந்தாங்க. அவ்வளவு லாபம். அது வந்து நார்வே ஸ்வீடனுக்கு தான் போச்சு. நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் போராட்டம் அன்றைக்கி அன்றைக்கி வெறும் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா சம்பளம். இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா சம்பளம் வருது. அன்னைக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு லாபம் சம்பாரிச்சுக்கிறாங்க. நாலு வருஷத்துக்கு முதல்ல முன்கூட்டி அவங்க போகிற போது நிச்சயமாக அவங்க வந்து நீங்கள் ம உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் அரசிடம் பாதுகா பா கொடுத்து பார்த்துக்குங்க, நாம் போகிறோன்னு தான் சொல்லணும். வீட்டை காலி பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பிபிடிசிக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. அது வந்து இவங்களுடைய வாழ்வாதாரம், இவங்களுடைய பர்த்து இது பிளேஸுங்க இது. அதுக்கு வந்து பிபிடிசிக்கு வந்து எந்த ரைட்ஸும் கிடையாது. அவன் குத்தை உன்னுடைய குத்தை முடிஞ்சால் போயிட்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு போர்ட்டு, ஒரு துறைமுகம் இருக்குது, அல்லது ஏர்போர்ட் இருக்குது. ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கொடுக்குறாங்க. போகும்போது ஏர்போர்ட் தூக்கிட்டு எப்படி போக முடியும்? அவன் பாட்டில் வந்தான், ப வேலையை பார்த்தா சர்வீஸ் பண்ணால் போயிட்டு இருக்கணும். அதே போல் தான் நீ தொண்ணூத்தொம்பது வருஷம் இருந்தது, தேயிலை போட்டீங்க போட்டு தேயிலை இருக்கட்டும், அதை பராமரிக்கிறது அடுத்து வரக்கூடியவங்களுடைய வேலை. ஆனால் அவங்க வரம்புக்கு மீறி செயல்படுறாங்க. இதையே கட்டுப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கலை. தொழிலாளர் துறையில் இவங்க வந்து கட்டாயப்படுத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு குடும்பத்தில் இடத்துல இவங்க வந்து விஆர்எஸ் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள் போய் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு எங்களுடைய லாயர் குழு போய் வந்து அங்கே ஜாயின்ட் கமிஷனர் பார்த்தாங்க. இது மாதிரி கட்டாயப்படுத்தி வாங்குறாங்க, அதை ரத்து பண்ணுங்கன்னு. இன்றைக்கி வரையிலும் ஜாயின்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் அந்த விதிகளின்படி அதை ஒரு விசாரணை செஞ்சு அதை ரத்து பண்ண மறுக்கிறாங்க. அப்போ எல்லா எல்லாமே அரசு வந்து இவங்க மூலமாக எல்லாத்து மூலமாகவே அவங்கள வந்து இய இயக்குறாங்க. அரசு மட்டும் நேரடியாக முதலமைச்சரோ அல்லது தலைமைச் செயலாளரோ ஒழுங்குத்துறை செயலாளரோ சொல்லாமல் கீழே கூடிய அதிகாரிகளை பயன்படுத்தி அவர்களை வற்புறுத்தி அல்லது அந்த ஒரு துன்புறுத்தி அவங்களை வெளியேற்றக்கூடாத முயற்சி எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு லட்சத்துக்கு கொடுக்குறதுக்கு பதிலாக நிர்வாகமே அது வந்து அவங்க அங்கே இருக்கிறதுங்கிறது வேறு பிரச்சனை. ஆனால் ஒரு கம்பெனி வந்து நான்கு வருஷத்துக்கு முன்னாடி போகிற போது கண்டிப்பாக ஒரு தொழிலாளிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா நான் கொடுக்கணும். அதுதான் முறை. இப்போ வந்து புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றினால டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்கணுங்க. இதையெல்லாம் எதுவுமே வந்து பண்ணாமல் இந்த ரெண்டு லட்ச ரூபா வந்து கொடுக்குறேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாள் வேலை போட்டு உங்களுக்கு பத்து வருஷம் சர்வீஸ் இருக்குது, இந்த ஒன்றரை மாதம் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகி போகக்கூடியவங்க அதையெல்லாம் தான் நாலு லட்சம் காமிக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது நல்ல திடகாத்திரமாக இருந்து பணிபுரியக்கூடிய தொழிலாளருக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் தவிர கிடையாது. இதை வச்சு இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வச்சு அவங்களுடைய பொண்ணு இருந்தால் எப்படி கல்யாணம் முடிக்க முடியும்? இவங்க போய் எந்த வீட்டில் குடியிருப்பாங்க? மூன்றரை லட்ச ரூபாய் இன்றைக்கி வீடு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. நிலம் இல்லாமல் எந்த வீட்டில் கட்ட முடியும்? நிலம் நிலம் வாங்க முடியுமா?
எல்லாமே பொய்யும் பொருட்டுமா கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அவங்கள கீழே இறக்கி விட்டுட்டா அதுக்கு பிறகு இந்த பிரச்சனைக்கு யாரும் வரமாட்டாங்க, அதோட முடிஞ்சிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மொத்த நோக்கம், உள்நோக்கம் இவர்களை வெளியேற்றிட்டு சுற்றுலா எக்கோ டூரிசம்ங்கிற பேரில் வேறு யாருக்கோ இதை வந்து மறைமுகமாக தாரை வாக்கிறதுக்கு உண்டான முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே வால்பாறை பகுதியில் தேயிலை தோட்டங்களை அழித்து முப்பது சதவீதம் பகுதியை காடுகளை டூரிஸ்ட்டுக்கு பயன்படுத்தலாம்னு ஒரு சமயத்தில் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போது இவங்க நோக்கம் வந்து உள்நோக்கம், தீ கெட்ட நோக்கம் இருக்குது, அதுதான் சொல்ல முடியும்.
இன்னொரு கொடநாடா உருவாகிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க.
அதை விட கூட மோசமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். தொழிலாளி நீங்கள் எதை பேசுமா, நான் அவங்க யோசிப்பேன்.